கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மார்ச் மாதம் 7ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அனைத்தையும் அன்போடு செய்யுங்கள். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அனைத்தையும் அன்போடு செய்யுங்கள் என்றால் நமக்கு கடவுள் கொடுத்திருக்கிற வாழ்நாட்கள் அனைத்திலும் அனைத்து காரியத்தையும் நம்மோடு இணைந்திருக்கிற குடும்பம், நம்மோடு நம்மை சுற்றி இருக்கிற நண்பர்கள், உறவினர்கள், நாம் வேலை செய்யும் இடத்திலே நம்மோடு வேலை பார்க்கிற மக்கள் எல்லோரையும் அன்பு செய்ய வேண்டும் என்று கடவுள் குறிப்பிடுகிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தவக்காலம் 40 நாட்கள், அதிலே 6 ஞாயிற்றுக்கிழமைகள் வருகிறது. அந்த 6 ஞாயிற்றுக்கிழமைகளை அவர்கள் சேர்த்தால் 46 நாட்கள். ஞாயிறு என்பது உயிர்ப்பின் ஞாயிறாக இருப்பதால் அந்த ஞாயிறு தவ காலத்தில் சேராது. ஆகவே 40 நாட்கள். நிறைய பேரை நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த 40 நாட்கள் மட்டும் சில பேர் காவி உடை அணிந்திருப்பார்கள், சில பேர் மது பழக்கத்தை அந்த 40 நாட்கள், அதாவது 46 நாட்கள் விட்டு விடுவார்கள். அதே போல் புலால் உண்ண மாட்டார்கள். இது போன்று நிறைய ஒருத்தல்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் உயிர்ப்பு ஞாயிறு அன்று மதியம் அல்லது காலையிலேயே விட்ட குறை தொட்ட குறை என்று விட்ட எல்லா ஒருத்தல்களும் மறைந்து போய் மீண்டும் பழைய வாழ்க்கைக்கு திரும்பி விடுவார்கள். இதையா கடவுள் எதிர்பார்க்கிறார்? இதுவா கடவுளுக்காக நாம் ஒருத்தல் செய்த ஒரு நன்மையான காரியம்? இதற்காகவா நாம் கடவுள் நமக்காக மரித்தார்? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, திருச்சபை நமக்கு ஒரு காரியத்தை அறிவுறுத்துவது, சில ஒருத்தல்களை இவ்வாறு செய்யுங்கள், இந்த 46 நாட்கள் நீங்கள் செய்யுங்கள் என்று நமக்கு கொடுப்பதே, இந்த 46 நாட்கள் இதை நீங்கள் தொடர்ந்து செய்தால் அப்படியே அந்த ஒருத்தல்களை நீங்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் செய்ய முடியும் என்கிற ஒரு நம்பிக்கையை நமக்கு கொடுப்பதற்காக தான் இந்த முயற்சியை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதை நம் பிள்ளைகள், நம் சகோதர சகோதரிகள் எவ்வாறு எடுத்துக்கொள்கிறோம்? ஒரு சடங்காக மாத்திரமே எடுத்துக்கொள்கிறோம். தவக்காலம் மட்டும் அதிக நேரம் ஜெபம், அதிகமான நோன்பு, அதிகமான விவிலிய வார்த்தைகள், அதிகமான திருப்பலிகள் என்று அது முடிந்துவிட்டால் எல்லாம் முடிந்துவிட்டது. நாங்கள் இந்த நற்செய்தி பணி வழியாக நம் சகோதர சகோதரிகளுக்கு அறிவுறுத்துவது ஒரே ஒரு காரியம்தான். எப்பொழுதும் ஜெபிக்க வேண்டும், அதிகாலையில் ஜெபிக்க வேண்டும், இரவிலே குடும்ப ஜெபம் ஏறெடுக்க வேண்டும், திருப்பலியை தவறாமல் பங்கெடுக்க வேண்டும். வாரத்திற்கு ஒரு முறையாவது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக தன்னுடைய வேலை தொழிலுக்காக நோன்பிருந்து ஜெபிக்க வேண்டும். மாதத்திற்கு ஒரு முறை குடும்பமாக நோன்பிருந்து ஜெபிக்க வேண்டும். உங்களால் முடிந்த தர்ம காரியங்களை ஒவ்வொரு மாதமும் நீங்கள் செய்ய வேண்டும். உங்களால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று இந்த 40 நாட்கள் ஒருத்தல் எப்பொழுதும் நமது வாழ்க்கையிலே இணைந்திருக்க வேண்டும். அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. ஏன்னா ஒருத்தல் என்பது ஒரு காரியத்திற்காக ஒரு ஒருத்தல் செய்கிறேன், ஒரு டிமாண்ட் வைக்கிற மாதிரி கடவுள்கிட்ட, நான் இதை செய்கிறேன், எனக்காக இதை நீங்கள் திருப்பி கொடுங்கள் என்று. அது அல்ல கடவுளுக்கும் நமக்கும் உள்ள உறவு. அனைத்தையும் ஒருவர் அன்போடு செய்ய தொடங்கிவிட்டாலே 40 நாட்கள் ஒருவரால் குடிக்க முடியாமல் இருக்கிறார் என்றால் அவரால் எப்பொழுதும் குடிக்க முடியாமல் இருக்க முடியும். எப்பொழுது நான் என்னுடைய பிள்ளைகளை, என்னுடைய குடும்பத்தை எப்பொழுதும் நான் அன்பு செய்கிறேன் என்கிற நிலை அவருடைய உள்ளத்திலே உதித்தால் போதும், அவர் எப்பொழுதும் தூய மனிதராக வாழ முடியும். அவரால் 40-46 நாட்கள் ஒருத்தல் செய்ய முடிந்த ஒரு காரியத்தை வாழ்க்கை முழுவதும் ஒருத்தல் செய்ய முடியும். அதைத்தான் கடவுள் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தயவு செய்து இந்த 40 நாட்கள் 46 நாட்கள் மட்டும் ஒரு ஒருத்தலை செய்கிறேன் என்று நீங்கள் சடங்கிற்காக நீங்கள் செய்யாதீர்கள். அதில் ஒரு பயனும் இல்லை. கடவுள் நம்மிடம் அன்பை தான் எதிர்பார்க்கிறார், இரக்கத்தை தான் எதிர்பார்க்கிறார். நாம் கடவுளுக்காக நம்முடைய உள்ளத்திலே கடவுளுக்கு எவ்வளவு இடம் கொடுத்திருக்கிறோம், நமக்கு கொடுக்கப்பட்ட பணி, வேலை, குடும்பம் எல்லாவற்றிலும் நான் எவ்வளவு தூய்மையாக இருக்கிறேன், எந்த அளவிற்கு கடமை உணர்ச்சியோடு இருக்கிறேன், கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்கிறேனா, குடும்பத்திற்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்கிறேனா, என்னுடைய பிள்ளைகளை ஒழுங்காக வளர்க்கிறேனா, இவை எல்லாம் தான் கடவுள் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். நாம் செய்கிற இந்த சடங்குகளோ இந்த டெம்பரவரி ஒருத்தல்களோ அல்ல. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று உங்களுடைய உள்ளத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர நீங்கள் கடவுளின் பாதத்திலே அமர்ந்து ஜெபியுங்கள். ஏசப்பா, நான் இதற்காக இதை செய்கிறேன் என்று நான் இருக்கக்கூடாது. அனைத்தையும் அன்போடு செய்ய வேண்டும். எப்பொழுதும் நான் உமக்கு பிள்ளையாக இருக்க வேண்டும். நான் ஒரு இதனால் வரை நான் செய்த பாவ காரியத்தை இனிமேல் எப்பொழுதும் நான் செய்யக்கூடாது, அதற்கு எனக்கு உதவி செய்யும் என்று நாம் கடவுளை நோக்கி மன்றாடினால் கடவுள் நிச்சயமாக நம் உள்ளத்தை அறிந்திருக்கிற தேவன் நம்மை மன்னிப்பார். எப்பொழுதும் நாம் அன்புள்ளவர்களாக வாழக்கூடிய ஒரு மகா பெரிய பேரன்பை, கிருபையை நாம் தலையில் வைத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாக எப்பொழுதும் எல்லார் மேலும் நாங்கள் அன்போடு இருப்பதற்குரிய தகுதியை ஆசீரை எங்களுக்கு தந்து ஆசீர்வதியும் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட வார்த்தை நிச்சயமாகவே நம் உள்ளத்திலே நம் வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். அதன்படியாக எப்பொழுதும் கடவுளுக்கு அன்புள்ளவர்களாக, நம்மை சுற்றியிருக்கிற நம்மை நம்பியிருக்கிற பிள்ளைகளுக்கு அன்புள்ளவர்களாக நாம் வாழுவோம். கடவுள் அதற்குரிய பலனை இரட்டிப்பாக கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.